கோரிக்கை தான் நாங்கள் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கைகளை அன்று அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் காலையிறுத்த வேலை போராட்டத்துக்கு செல்வது எனவும் அறிவித்த போட்டோ சென்னை திருவள்ளிக்கேணி சிவ இலங்கோ இல்லத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைமை அலுவலக கூட்ட அரங்கில் செய்தியாளர் சந்திப்பு ஒருங்கிணைப்பாளர் பா அமிர்தகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் முனைவர் சே பீட்டர் அந்துனிசாமி ரே ஈவேரா கே கணேசன் க பாலகிருஷ்ணன் ஆர் பாலசுப்ரமணியன் முசே கணேசன் டி வெங்கடாச்சலம் பே இளங்கோவன் வி ராதாகிருஷ்ணன் மு கந்தசாமி வி சரவணன் எஸ் மதுரம் ஆகியோர் உடனிருந்தனர் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் த அமிர்தகுமார் செய்தாளம் கூறுகையில் பத்தாம் கோரிக்கைகளை தமிழக அரசின் கவனத்தை ஈர்த்திட எதிர்வரும் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது எனவும் மேலும் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கால வரையற்ற வேலைநிறுத்தம் நடத்துவது என முடிவு செய்திருப்பதாக தெரிவித்தார் அமிர்தகுமார் மாநில தலைவர் தமிழ்நாடு அரசல் ஒன்றியம் மற்றும் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் போட்டா ஜியோ தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அதிக அளவில் உள்ள கூட்டமைப்பான போட்டா ஜியோவின் சார்பில் மாநில உயர்மட்ட குழு கூட்டமானது நடைபெற்றது இக்கூட்டத்தில் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதோடு மட்டுமின்றி பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இப்போராட்டங்கள் நடைபெறும் என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போட்டா சார்பில் ஒரு மாநில அளவிலான தர்ணா போராட்டத்தை சென்னையில் நடத்தினோம் அதை ஒட்டி மறுநாள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் விதியின் நூற்றி பத்தின் கீழ் ஒம்போது அறிவிப்புகளை செய்திருந்தார்கள் அதற்காக இந்த கூட்டமைசாரி முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் எங்கள் கூட்டமைப்பானது கோரிக்கையை வைத்தால் அதுக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கின்றோம் அதே நேரத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இருக்கிறோம் அடுத்த கட்டமாகத்தான் நாங்கள் போராட்டத்தை செல்வதாக எப்பொழுதும் முடிவெடுப்போம் ஏனெனில் எங்கள் சங்கமானது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அதிக அளவில் உள்ள கூட்டமைப்பு ஆகவே ஏற்கனவே நாங்கள் கேட்டவாறு கோரிக்கையில் அறிவித்தாலும் முழுமையாக எங்களது கோரிக்கையில் அரசு நிறைவேற்றவில்லை இன்னும் சொல்லப்போனால் பங்களிப்பு ஓய்வூதியத் திட்டம் தொடர்பாக ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் அதற்கான முழு நிவாரணம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை ஆகவே இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த மறுநாள் நேரடியாக முதலமைச்சர் சந்தித்து பேசணும் அப்பொழுது பேசும்போது கூட மீதி இருக்கின்ற கோரிக்கைகள் அதாவது பங்களிப்பு ஓய்வூதியத் திட்டம் உள்ளிட்ட இதர கோரிக்கை தொடர்பாக விரைவில் நிறைவேற்றப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார்கள் அதோடு மட்டுமின்றி நீங்கள் கேட்டுக்கொண்டவாறு பங்களிப்பு ஓய்வு திட்டம் உள்ளிட்ட ஓய்வூதியத்திட்டம் தொடர்பாக அந்த குடிவினுடைய காலக்கெடுவையும் குறைத்திருக்கிறோம் என்ற செய்தியை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள் ஆகவே இது தொடர்பாக மேற்கொண்டு பெரிய முயற்சி எடுக்காத காரணத்தினால் நாங்கள் உடனடியாக போட்டாஜியின் சார்பில் மாநில உயர்மட்டக் குழு கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை திட்டமிடுவதற்காக கூட்டத்தை கூட்டுறோம் இந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுத்திருக்கின்றோம் இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே வைக்கப்பட்ட கோரிக்கைகளில் பெரும்பான்மையான கோரிக்கைகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் அடுத்த கட்ட இயக்க நடவடிக்கை செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே கூறியவாறு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இன்றும் கிணற்றில் போட்ட கல்லாகத்தான் இருக்கிறது என்பதை உண்மையே தமிழ்நாட்டிற்கின்ற அரசு ஆசிரியர்கள் வேதனையோடு பார்க்கிறோம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் ஏனெனில் இது தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வூதியம் தொடர்பாக அதுவும் சொல்லப்போனால் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து எப்படி திட்டம் ஓய்வூதியத் திட்டம் அறிவிக்கலாம் என முடிவெடுப்பதற்காக ஊர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் மரியாதைத்துறை ஐஏஎஸ் அதிகாரி ககர்ச்சியின் பேடி தலைமையில் ஒரு குழுவானது அமைத்திருந்தார்கள் அந்த குழுவின் சார்பில் இங்கே நாங்கள் தமிழ்நாடு அரசுடைய சார்பாக முதல் சங்கமாக பேசினோம் இங்கே இருக்கின்ற பெரும்பான்மை எல்லா சங்கமும் அந்த குழுவில் நேரடியாக கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள் இன்னும் சொல்லப்போனால் நூற்றி தொண்ணூற்றி நாலு சங்கங்களை அந்த குழுவானது அழைத்து பேசியது அதில் பேசிய பெரும்பான்மையான சங்கங்கள் எனக்குரிய தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல் உள்ள சங்கங்கள் எல்லாமே பழைய ஓய்வு திட்டம் தான் வேண்டும் என்று அறுதியிட்டு கேட்டுக்கொண்டார்கள் அதே போல அந்த குழுவில் நாங்கள் கலந்து கொண்டு பேசும்போது முக்கியமாக கூறிய வார்த்தை இந்த குடியினுடைய காலக்கெடுவை நீட்டிக்க கூடாது என்று கோரிக்கை வைத்திருந்தோம் ஆனால் நிச்சயமாக நீட்டிக்கப்படாது என்று கூறியிருந்தார்கள் முப்பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த குடியினுடைய அறிக்கை கொடுக்கப்பட வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக இடைக்கால அறிக்கையாக கொடுக்கிறோம் என்று அரசு அறிவித்தது ஆனால் அரசு அறிவித்ததை தவிர யாரிடம் கொடுத்தார்கள் எப்படி கொடுத்தார்கள் யாரெல்லாம் இருந்தார்கள் அந்த இடைக்கால அறிக்கையில் என்ன இருக்கிறது என்பதை இதுவரை பூதாகரமான செய்தியாகத்தான் இருக்கிறத தவிர எந்த செய்தியும் முழுமையாக உணர முடியவில்லை அந்த முப்பது ஒன்பது காலக்கெடு முடிந்தும் கூட இதுவரை இந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக எந்த முடிவையும் அரசு அறிவிக்காத காரணத்தினால் நாங்கள் இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் இன்னும் சொல்லப்படால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எப்பொழுதும் முதல் கோரிக்கையாக வைத்திருப்பதைப் போல இப்போவும் நாங்கள் முதல் கோரிக்கையாக முன்மொழிந்திருக்கிறோம் நிச்சயமாக பங்களிப்பு ஓய்வு திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதானமான கோரிக்கையை மீண்டும் நாங்கள் அரசுக்கு தெரிவித்திருக்கின்றோம் அதே போல கடந்த ஏழாவது ஊதியக்குழுவானது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஒன்றாம் தேதியிலிருந்து அறிவிக்கப்பட்டது ஆனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து முப்பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை ஏறக்குறைய இருபத்தி ஒரு மாத ஊதியக்குழு நிலுவையானது இதுவரை அறிவிக்கப்படாமல் இருக்கிறது ஆகவே மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை கவனம் செலுத்தி இருபத்தி ஓரு மாத ஊதியக்குள் நிலுவனை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் வெடித்திருத்திருக்கின்றோம் அதே போல கருணை அடிப்படையான பணி நியமனத்தில் முன்பெல்லாம் ஒரு சீலிங் இல்லாமல் இருந்தது அந்த கருணை அடிப்படையான பணி நியமனங்கள் உடனடியாக வழங்கப்பட்டு வந்தது தற்பொழுது கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களில் ஏராளமான விதிமுறைகள் எல்லாம் கடுமையாக இருக்கின்ற காரணத்தினால் பணிக்கு வருவது சிரமமாக இருக்கிறது இதையெல்லாம் மோசமாக தற்பொழுது அதற்கு சீலிங்காக ஐந்து சதவீதத்துக்கு மேல் நியமனம் செய்யக்கூடாது என்ற விதிமுறை உண்மையிலேயே எங்களை கஷ்டத்தில் தள்ளியிருக்கிறது என்பதை நாங்கள் கவனவுடனும் பரிசீலித்து ஏற்கனவே உள்ளவாறு அதுக்கு இருக்கின்ற சீலிங்கை முழுமையாக ரத்து செய்திட வேண்டும் என்ற விஷயத்தையும் நாங்கள் இங்கு கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல ஆசிரியர்கள் சென்ற குழு அமுல்படுத்தப்பட்ட பிறகு அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு ஏறக்குறைய ஒரு ஒரு ஆண்டுக்குள் பணி நியமனம் பட்டவர்களுக்கும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன் பணியில் இருந்தவர்களுக்கும் ஊதிய முரண்பாடு மிக அதிக அளவு இருக்கிறது இன்னும் சொல்லப்பனால் குறைந்தது ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் ஊதிய இழப்பு ஏற்பட்டு வருகிறது ஆகவே முழுமையாக உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி மற்றும் தொடக்கப்பள்ளியில் பணிபுரிய ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடுகளை முழுமையாக கலைந்திர வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் ஏற்கனவே முடிவெடுத்து மீண்டும் அதை அரசுக்கு சமர்ப்பி சமர்ப்பித்துக்கின்றோம் அதே போல தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஐந்து லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது அரசர்களுடைய எண்ணிக்கையானது மிக மிக குறைந்து வந்து இருக்கிறது ஒரு ஐந்து நபர்கள் செய்ய வேண்டிய வேலையை நான்கு நபர்கள் செய்ய அரசு பணியாக செய்ய வேண்டிய வேலையை ஒருவர் மட்டும் பார்க்கின்ற துருப்பாக்கியின் எல்லாம் தள்ளப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது சிறப்பு கவனம் செலுத்தி காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்பிட நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல சத்துணவு அங்கன்வாடி ஊர்புற நூலகர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பண்ணை பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் தூய்மை காவலர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் பணிபின்ற சுகாதார ஆய்வாளர்கள் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் ஓகச்செட்டி ஆபரேட்டர்கள் பல்வேறு துறையில் பணியாற்ற என்ன என்எம்ஆர் பணியாளர்கள் ஆஷா பணியாளர்கள் போன்ற பல்வேறு தொகுப்பூதியம் மதிப்பூதியம் சிறப்பு காலமறு ஊதியம் தினக்கூலில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்குவோம் என்று திமுகவிட தேர்தல் அறிவிக்க தெரிவித்த தான் மீண்டும் நாங்கள் அரசுக்கு நினைவுப்படுத்தி இவைகளெல்லாம் இவர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்மொழிகின்றோம் அதே போல ஓட்டுநர்களுக்கு பதவி உயர்வு இல்லாமல் இருக்கின்ற சூழ்நிலை அரசு ஏற்கனவே நாங்கள் முதலமைச்சர் பேசும்போது கூட நிச்சயமாக இந்த கோரிக்கையில் பரிசீலிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் இன்றும் அது கிணத்தில் போற்ற கல்லாகத்தான் இருக்கிறது ஆகவே ஏழு வருடம் முடித்த ஓட்டுநர்களுக்கு நிலை மூன்றாக பதவி உயர்வு எனவும் பதினாலு ஆண்டுகள் முடித்தவர்களுக்கு நிலை இரண்டாக பதவி உயர்வு வழங்கவும் பதினைந்து ஆண்டு முடித்தவர்களுக்கு நிலை ஒன்றாக பதவி உயர்வு வேறு பதவி உயர்வு வழங்காவிட்டாலும் கூட இந்த நிலை மூணு ரெண்டு ஒன்றாக உயர்ந்த வழங்கினால் அது ஒரு பதவி உயர்வாக அடுத்த கட்ட ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கின்ற அடிப்படையில் அதை நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்று எண்ணுகின்றோம் அதே போல அரசுகளுக்கு அந்த வட்டார அளவில்தான் பணிமுப்பு பதவி உயர்வு எல்லாம் அடங்கி கொண்டிருந்தார்கள் அது முழுமையாக இந்த அரசு ரத்து செய்துவிட்டு மாநில அளவிலான பதவி உயர்வும் பனிமூப்பும் வழங்கியது உண்மையிலேயே குறிப்பாக தொடக்க பணி பதிவு போன்ற ஆசிரியர்கள் எல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை உடனடியாக களையப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட அரசு தற்போது அதை செயல்படுத்தி வருகிறது ஆகவேதான் நாங்களும் சற்று அழுத்தத்தை குறைத்து அதை ஒன்றிய அளவில் என்பதை குறைந்தபட்சம் மாவட்ட அளவிலான சீனியார்டி பணி மூப்பையாவது அரசு நிர்ணயம் செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் வைத்திருக்கின்றோம் ஆகவே இந்த மீண்டும் இந்த கூட்டத்தில் நாங்கள் முடிவெடுத்த சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் அது நிச்சயமாக அரசு செய்து கொடுக்கும் என்று எழுகின்றேன் அதே போல பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன் பதவிக்கு வந்த வந்தவர்களும் ட்விட் தேர்வில் நிச்சயமாக ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்திருக்க வேண்டும் என்று அரசு அறிவித்திருக்கிறது இது உண்மையிலேயே வெந்த புண்ணி வேலுபாட்சிய கதையாக மிகவும் மோசமான ஒரு திட்டமாக இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் இதுவரை அறிவித்த கோரிக்கைகள் எல்லாம் மாநில அரசை வலியுறுத்தி வைக்கின்ற கோரிக்கை இந்த கோரிக்கையை மட்டும் மத்திய அரசை வலியுறுத்தி நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் இந்த கோரிக்கைக்கு மாநில அரசும் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திட வேண்டும் அந்த திட்டத்தேர்வையை முழுமையாக ரத்து செய்வதற்காக திட்டம் நிறைவேற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட என்ற கோரிக்கையும் நாங்கள் மீண்டும் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் அதே போல ஊராட்சி செயலாளர் பணிபுரிபவர்கள் கருவத்துறையில் ஊதியம் பெறாமல் இருக்கின்ற நிலைமையை முழுமையாக கலந்து அவர்கள் கருவூலம் மூலம் ஊதியம் பெறுகின்ற நிலைமையை மீண்டும் அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி கிராம ஊராட்சி போன்றவர்கள் எல்லாம் பணிபுரிகின்ற அந்த துப்புரவு பணியாளர்கள் ஓவிய ஆபரேட்டர்களை முழுமையாக அரசு அலுவலக அறிவி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் அதோடு மட்டுமின்றி மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பணிபுரிகின்ற அரசு அலுவலர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்தர வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றோம் அதே போல வெளிமுகமை மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வெளிமுகமை இந்த அவுட் சோர்சிங் பணி நியமனங்களை முழுமையாக நாங்கள் ரத்து செய்து விடுவோம் என்று சொன்னார்கள் ஆனால் பதவிக்கு வந்தவுடன் ரத்து செய்தார்கள் அதன் பிறகு அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது ஆகவே வெளி நியமன பணி நியமனங்களை முழுமையாக ரத்து செய்திட வேண்டும் என்றும் நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம் அதே போல சாலை பணியாளர்களுக்கு ஏற்கனவே நீதிமன்றம் சென்றுதான் அவர் உத்தரவு பெற்று மணியும் மணியை சேர்ந்தார்கள் ஏறக்குறைய நாற்பத்தி ஒரு மாதத்திற்கான அந்த காலம் இன்னும் வரணுமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது அதை முழுமையாக வரணுமுறை படுத்தி இந்த நாற்பத்தி ஒரு மாத ஊதிய நிலுவையும் மாதத்துக்கான ஊதியத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து அரசை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்த கோரிக்கைகள் எல்லாம் முழுமையாக அரசு செவி சாய்த்து இதை செய்து கொடுக்கும் என்று எண்ணுகின்றோம் ஆகவே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் நாங்கள் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கைகளை முன்மொழிந்திருக்கின்றோம் முதலாகதாக இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது எனவும் அதிலும் பேசி ஒரு முடிவுக்கு வராத பட்சத்தில் போராட்டத்துக்கு செல்வது எனவும் நான் ஏகோபித்த முடிவு எடுத்திருக்கின்றோம் நிச்சயமாக நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம் நிச்சயமாக அந்த பேச்சுவார்த்தை கலந்து கொள்வோம் பேச்சுவார்த்தையில் அமைச்சருக்குழு கடந்த முறையில் இந்த அமைச்சர் குழு தான் பேசினார்கள் அதற்கு முன்பு நடைபெற்ற குழுவிலும் கூட கலந்து கொண்ட இரண்டு இரண்டு அமைச்சர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள் இந்த பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறத தவிர ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கிறது நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தை நாங்கள் கலந்து கொள்வோம் அந்த இடத்தில் என்ன முடிவெடுக்கிறது என்பதை நாங்கள் எங்கள் கூட்டத்தினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் நிர்வாகிகள் பேசி முடிவெடுப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்